ஒருத்தருக்கு நம்ம ஒரு உதவியை செய்கிறோங்க. அந்த உதவியை செஞ்சுட்டு அந்த உதவி எப்போ நமக்கு திரும்ப வரும் திரும்ப வரும் அப்படின்னு அதையே நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு நம்முடைய தமிழ் அறநூல்கள் சொல்லுது. நம்ம இயல்பையும் அப்படி தான் வச்சுக்கணும். நம்ம மனசு நினச்சிது அவங்களுக்கு ஒரு உதவியை செஞ்சோம், அதோடு அதை நம்ம மறந்துடணும். மறந்துட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கணும். நம்ம அப்படி வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம்னா அதற்கு ஒரு பயன் எங்கிருந்தோ நமக்கு கிடைக்கும். நாம் எதிர்பார்க்காமலேயே ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த பயன் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு ஒரு அருமையான வெண்பாவை ஔவையார் எழுதியிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு தென்னம்பிள்ளையை வச்சு அதில் தண்ணி ஊற்றுறோம், அது வளருது. சில ஆண்டுகள் கழித்து அது காய்ப்புக்கு வருது. அப்படி அது காய்ப்புக்கு வரும்பொழுது நல்ல சுவையுள்ள இளநீர் கிடைக்கிது நமக்கு. நம்ம கீழே குனிஞ்சி அது வேரில் தண்ணி ஊற்றுறோம், அது வளர்ந்து வளர்ந்து நம்ம அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு அது மேலே போயிடுது. போன பிறகு தான் அதனுடைய பயன் நமக்கு கிடைக்கிது. நாம் ஊற்றுனது வெறும் தண்ணி தான், ஆனால் அது சுவையுள்ள இளநீரை நமக்கு கொடுக்குது. இதை ஓமையாக வச்சு ஔவையார் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரு அருமையான ஒரு அறிவுரையை சொல்கிறாங்க. அந்த பாடலில் அவங்க எப்படி அதை குறிப்பிட்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, நன்றி ஒருவர்க்கு செய்த கால் அந்நன்றி என்று தரும் கொள் என வேண்டா, நின்று தளரா வளர்த்தெங்கு தன் தாளுண்ட நீரை தலையாலே தான் தருதலால் அப்படின்னு ஒரு அழகான வெண்பாவை எழுதியிருக்காங்க. நீங்கள் வேரில் தண்ணி ஊற்றுனீங்க, அது தலையால் உங்களுக்கு சுவையான இளநீரை வழங்குகிறது. அதை போல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை நன்மைகளை செஞ்சுக்கிட்டே வாங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செஞ்சுக்கிட்டு வாங்க. அந்த பயன் எங்கோ ஒரு இடத்தில் உங்களுக்கு தேவைப்படுகின்ற இக்கட்டான சூழ்நிலையில் அது இருமடங்காக உங்களுக்கு அது வந்து சேரும், நிச்சயமாக வந்து சேரும். அந்த நன்மைக்கெல்லாம் பலன் இல்லாமல் போகவே போகாது. நமக்கு அந்த எதிர்பார்ப்பு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளவுதான். நம்ம கடமையை நம்ம செய்யணும். நமக்கு அது தகுந்த நேரத்தில் அது திரும்ப எந்த ஒரு வழியிலோ அது நமக்கு கிடைக்கும். தென்னை மரம் அவ்வளோ உயரத்துக்கு போன பிறகு அது தன் தலையிலிருந்து சுவையான இளநீரை தருவதை போல நமக்கு அது வந்து சேரும் அப்படிங்கிற ஒரு நல்ல கருத்தை அம்மா பதிவு பண்ணியிருக்காங்க. இதை நம்ம வாழ்க்கையில் உணரணும். நம்மால் இயன்றதை செய்யணும். அது வருதோ வரலையோ அதை பற்றிலாம் கவலைப்படக்கூடாது அப்படிங்கிற கருத்து தாங்க இதில் ஆழமாக பதியப்பட்டிருக்கு. அன்புடன் உங்கள் திருக்குறள் புண்ணியமூர்த்தி, கும்பகோணம். வணக்கம்.